வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நம்ம வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை பற்றி சிந்திக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குங்க. ஆனால் நம்ம கட்டுப்பாட்டை மீறி இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி சிந்திக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாதுங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அப்போ தான் நமக்கு மன அழுத்தம் வரும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து பெங்களூர் நாளைக்கு ஃப்ளைட்டில் போக போகிறீங்க. அப்போ உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க விஷயங்கள் என்ன யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடி இங்கே சென்னையில் என்னென்ன வேலைகள் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். யார் யாருக்கு என்னென்ன வேலைகளை நீங்கள் பண்ண சொல்கிறீங்களோ அதெல்லாம் பண்ண சொல்லிடணுங்க. ஊருக்கு நீங்கள் போகிறதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வைக்கணும், டாக்குமெண்ட்ஸ், ஃபைல்ஸ் இதெல்லாம் எடுத்து வைக்கணுங்க. அதே மாதிரி ஃப்ளைட் டிக்கெட்டை மறந்துடாமல் எடுத்து வைக்கணும். ஏர்போர்ட்டுக்கு சரியான நேரத்துக்கு நீங்கள் போய் சேர்ந்துடணும். இதெல்லாம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்ங்க. ஆனால் இதை தாண்டி உங்கள் கட்டுப்பாட்டை மீறி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. உதாரணத்துக்கு நீங்கள் போகிற ஃப்ளைட்டில் பைலட் திறமையானவரா, தகுதியானவரா, நீங்கள் போகிற ஃப்ளைட்டினுடைய இன்ஜின் நல்லா இருக்கா இல்லையா, ஃப்ளைட்டில் ஃபியூல்லாம் ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா, ஃப்ளைட்டில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் கட்டுப்பாட்டை மீறின விஷயங்கள்ங்க. இதை பற்றி நீங்கள் சிந்திக்கிறதுனால தான் மன அழுத்தம் வருது. ஆனால் மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? நம்ம கட்டுப்பாட்டை மீறி இருக்கக்கூடிய விஷயங்கள் பற்றி எண்ணங்களை வெளிப்படுத்தி தான் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை விழிப்புணர்வோடு நம்ம கையாளணுங்க. அதே மாதிரி நம்ம கட்டுப்பாட்டை மீறி இருக்கிற விஷயங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட, இறைவன்கிட்ட நம்ம அர்ப்பணிச்சிடணுங்க. அப்போ தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியுங்க. நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை மீறி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யுங்க. அதற்கு அதிகமான கவனத்தை செலுத்தி உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, 2-3 நாட்களுக்கு முன்னாடி நானும் என் மகளும் ஸ்கூட்டரில் ஒரு கடைக்கு போயிருந்தோங்க. ஸ்கூட்டரை கடைக்கு வெளியில் நிப்பாட்டிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வெளியே வந்தோம். அப்போ என்னுடைய ஸ்கூட்டர் பக்கத்தில் ஒரு பைக்கை ஒருத்தர் நிறுத்தியிருக்காருங்க. ரொம்ப நெருக்கமாக நிறுத்தியிருக்காரு. நான் என்னுடைய ஸ்கூட்டரை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். அந்த பைக்கை பார்க் பண்ணவர் அங்கே தான் பக்கத்தில் நின்று இதை பார்த்துக்கிட்டே இருக்கார். நான் ஸ்கூட்டர் எடுக்கும்போது தெரியாமல் அவருடைய பைக்கில் என் ஸ்கூட்டர் இடிச்சிருச்சுங்க. உடனே அங்கேருந்து வந்து அந்த நபர் என் கூட ஆர்கியூ பண்ண ஆரம்பித்தார். அவர் சண்டை போடுற மூடில் இருந்தாருங்க. அப்போ அந்த நேரத்தில் என்னுடைய மகள் என் கையை பிடிச்சிட்டு சொன்னான், அப்பா உங்களுடைய எனர்ஜியை இதற்கு வேஸ்ட் பண்ணிடாதீங்க, நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடுவோம் அப்படின்ட்டு. நானும் உடனே ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் யோசித்து பார்த்து வருத்தப்பட்டேன், என்ன காரணத்துக்காக அந்த நபர் என் கூட சண்டை போட வந்தார் அப்படின்ட்டு. அப்போ ஒரு புரிதல் எனக்கு வந்தது. எத்தனையோ பேர் என்னை எவ்வளவோ நேசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னை பற்றி தெரியாத ஒரு நபர் அவர், அவருக்குள்ள நிம்மதி இல்லாமல் இருக்கிறனால தான் இந்த மாதிரி குணாதிசயங்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கார் அப்படின்ட்டு அவர் மேலே அனுதாபம் தாங்க வந்தது. ஒருவேளை அவர் என் கூட சண்டை போடும்போது நானும் திரும்ப சண்டை போட்டிருந்தேன்னு வைங்களேன், என் நிம்மதியை இழந்திருப்பேங்க. என் எனர்ஜி பூரா ட்ரெயின் ஆகிருக்கும். ஒருவேளை அந்த சுச்சுவேஷனுக்கு அப்புறம் நான் ஒரு வீடியோவே ஷூட் பண்ணுறேன்னு வைங்களேன், என்னால் மன அமைதியோட கேமரா முன்னாடி இருக்க முடியுமா என்ன? இப்போ இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. உங்களுடைய நெருங்கிய நண்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புகிறீங்க.
அந்த மெசேஜை அவர் ரிசீவ் பண்ணிட்டார். அதாவது வாட்ஸ்அப்பில் ப்ளூ டிக் பார்க்குறீங்க, ப்ளூ டிக் வந்துருச்சுனாவே அவர் பார்த்துட்டாரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. திரும்ப ரிப்ளை பண்ணாமல் இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுது? குழப்பம் வர ஆரம்பிக்குது. என்ன காரணத்துக்காக என்னுடைய நண்பர் திரும்ப எனக்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. மனம் கொஞ்ச நேரத்தில் கட்டுக்கதை உருவாக்க ஆரம்பிச்சிடும். உனக்கு முக்கியத்துவம் அவங்க கொடுக்கல, உன்னோட முக்கியமானவங்களாம் அவங்க வாழ்க்கையில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருங்க. யோசிச்சு பாருங்களேன், சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை மீறி இப்படி நடக்கும்போது நம்ம டென்ஷன் ஆனோம் அப்படின்னா நிம்மதி இழந்துருவோம். அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம்? நீங்கள் கான்ஷியஸாக பாசிட்டிவான எண்ணங்களை கொண்டு வரலாம். என்னுடைய நண்பர் எனக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னா ஏதோ முக்கியமான வேலை இருக்குது, இல்லை ஃபோன் எங்கேயோ வச்சுட்டு வேற எங்கேயோ அவன் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் நீங்கள் கொண்டு வரும்போது தான் அந்த சூழ்நிலை கடந்து போக முடியுங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்களை மீறி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது அந்த நேரத்தில் அதற்கு அதிகமான கவனத்தை செலுத்தி உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் உங்கள் எனர்ஜி நீங்கள் பயன்படுத்தும் போது தான் நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த முடியுங்க. ஒரு ரூபா காயின் ரொம்ப சின்னதுங்க. உங்கள் ஒரு கண்ணை மூடிட்டு இன்னொரு கண்ணுக்கிட்ட அந்த காயினை எடுத்துகிட்டு போய் வைங்களேன், சூரியனை கூட உங்களால் பார்க்க முடியாது. அந்த காயின் சூரியனை மறைக்கிறதுனால சூரியன் இல்லைன்றது கிடையாதுங்க. இந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நீங்கள் அதிகமான கவனத்தை செலுத்தி அதுக்கு எனர்ஜி கொடுக்கறதுனால தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மற்ற பாசிட்டிவான விஷயங்களை பற்றி உங்களுக்கு தெரியறது கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் புரட்டி போடுற மாதிரி நிகழ்வுகள் வந்ததுன்னா அந்த நேரத்தில் நம்பிக்கை இழந்துடாதீங்க. பழைய ஸ்பீடில் உங்களால் பயணம் பண்ண முடியல உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்குள்ளே போயிடாதீங்க. சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எடுத்து வைங்க. நிச்சயமாக அந்த இரையாற்றல் உங்களுக்கு தேவையான எனர்ஜியை கொடுத்து அந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இரவு நேரத்தில் நீங்கள் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கீங்க. ஸ்ட்ரீட் லைட் இருக்கிறதுனால தன்னம்பிக்கை ரொம்ப வேகமாக நடந்து போய்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு கரண்ட் போயிடுச்சுன்னு வைங்களேன், ஸ்ட்ரீட் லைட்டும் ஆஃப் ஆகிடும், ஃபுல்லாக இருட்டாயிடுங்க. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவீங்க? உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற மொபைலை எடுத்து அந்த டார்ச்சை ஆன் பண்ணுவீங்க. ஸ்ட்ரீட் லைட் அளவுக்கு வெளிச்சம் இல்லைனாலும் மொபைல் ஃபோன்லேருந்து வரக்கூடிய அந்த டார்ச் வெளிச்சம் ஓரளவு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்குங்க அந்த இருட்டு நேரத்தில் நடந்து போகிறதுக்கு. சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எடுத்து நீங்கள் நடந்து போவீங்க அந்த வெளிச்சத்தில். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கரண்ட் வந்துடும், ஸ்ட்ரீட் லைட் எரிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் டார்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு வேகமாக நடந்து போகலாம். உங்கள் வாழ்க்கையிலும் இழப்புகள் தோல்விகள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க. ஸ்ட்ரீட் லைட் ஆஃப் ஆகிடுச்சு, எல்லாமே இருட்டாக இருக்குது அப்படிங்கிற அந்த சிந்தனைக்குள்ளே போயிடாதீங்க. எப்படி உங்கள் மொபைல் ஃபோனை எடுத்து டார்ச் ஆன் பண்ணீங்களோ அந்த மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவன் அந்த நேரத்தில் பிடிச்சிக்கோங்க. அப்போ அந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி உங்களுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குங்க. உங்களுக்கான ஹீலிங்கை ஏற்படுத்தி நீங்கள் சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எடுத்து வச்சாலும் நீங்கள் அந்த சூழ்நிலையை கடந்து போயிடுவீங்க. எப்படி மறுபடியும் கரண்ட் வந்ததுக்கப்புறம் ஸ்ட்ரீட் லைட் எரிஞ்சதோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் அந்த சூழ்நிலையை கடந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. வாழ்க்கையில் சந்தோஷம்னா என்னன்னு யார்ட்டையாவது நான் கேட்டேன் அப்படின்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்க?
அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுச்சுன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எதிர்பார்க்குற மாதிரி மனிதர்களோ சூழ்நிலைகளோ அமைஞ்சதுன்னா அவங்க சந்தோஷமாக இருக்கிறதா சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேங்க. வாழ்க்கையில் எல்லா நேரத்துலையும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மனிதர்களும் சூழ்நிலைகளும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் கேட்டேன்னா அது ஒரு கேள்விக்குறிதாங்க. அதனால தான் நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது கிடையாது. ஏன்னா எதிர்பார்ப்புகள் நிறைவேறது கிடையாதுங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறாததுனால சந்தோஷம் கிடைக்கல அப்படின்ட்டு வெளி உலகத்தில் சந்தோஷத்தை தேடி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆரோக்கியம் இல்லாத உணவுகள் தெரிஞ்சு கூட அந்த உணவை சாப்பிடும்போது தற்காலிகமான சந்தோஷம் கிடைக்குது, இது ஒரு நிலையான சந்தோஷம் நினச்சிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ வேதனையான விஷயம் யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி மொபைல் ஃபோன், பைக், கார் இந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுவும் ஒரு தற்காலிகமான சந்தோஷத்தை தாங்க கொடுக்கும். ஒரு மிகப்பெரிய பணக்காரர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேங்க. அப்போ அவர் சொன்ன வார்த்தைகள் இது. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அவருக்கு தனக்கு சந்தோஷம் வேணும் அப்படின்ட்டு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு கார் வாங்கியிருக்காருங்க. அந்த காரை வாங்கி 7வது நிமிஷத்தில் அவருக்குள்ள வெறுமையை உணர்ந்ததாக சொல்கிறாரு. அவருக்கு இருந்த அந்த சந்தோஷம் வெறும் 7 நிமிஷம் தான் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போ நிலையான சந்தோஷம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதான் மனிதர்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க. வெளி உலகத்தில் சந்தோஷத்தை தேடி நம்ம போகும்போது என்ன தெரியுமா நடக்கும்? டோபமின்ற ஹார்மோன் நமக்கு சுரக்க ஆரம்பிக்குங்க. இந்த டோபமின்ற ஹார்மோன் வந்து ரொம்ப அடிக்டிவ்ங்க. அது என்ன பண்ணுன்னா இன்னும் வேணும் வேணுங்கிற தன்மையை நமக்குள்ளே வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அதனால் வாழ்க்கையில் நிறைவாக இல்லாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போங்க. அப்போ அடுத்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க, அப்போ வாழ்க்கையில் நிலையான சந்தோஷத்தோடு ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அந்த சூழ்நிலைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல மன அமைதி கிடைக்குங்க. இந்த மன அமைதி தான் நீடித்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருந்து உங்களுக்குள்ள மன அமைதியை உணரும் போது செரோட்டோனின்ற ஹார்மோன் உங்களுக்கு சுரக்க ஆரம்பிக்குங்க. இது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஹார்மோன்னு சொல்லலாம். ஏன்னா இது உங்களுக்குள்ள ஒரு கம்ப்ளீட்னஸை கொடுக்குங்க, ஒரு நிறைவை உங்களுக்கு கொடுக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு எதிராக செயல்படலை, உங்களுக்கு சாதகமாக செயல்படுது, ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களை வடிவமைக்குது அப்படிங்கிற புரிதலோடு இருக்கும்போது எல்லா சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் நீங்கள் இருப்பீங்க. இன்னும் சொல்லணும்னா வாழ்க்கை மேலே உங்களுக்கு காதல் வந்துருங்க. இப்படிப்பட்ட தன்மையில் வாழும்போது உங்களுக்குள்ள மனமீதியை உணர்ந்து நீடித்த சந்தோஷத்தோடு வாழ முடியும். ஒரு ராஜா அவருடைய பிறந்த நாள் அன்று அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்கிறாரு. இன்னைக்கு காலையில் 10 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் என்னுடைய அரண்மனைக்குள்ளே யாருனாலும் வரலாம், வந்து அவங்களுக்கு பிடித்தமான பொருளை தொட்டா போதும், அதை அவங்க சொந்தமாக்கிக்கலாம் அப்படிங்கிறாரு. நாட்டு மக்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷங்க. கரெக்டாக 10 மணிக்கெல்லாம் அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அரண்மனைக்குள்ளே வர ஆரம்பிச்சிடறாங்க. வந்து அவங்களுக்கு பிடித்தமான பொருளெல்லாம் தொட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு புத்திசாலி இளைஞன் இருந்தாங்க. அவன் என்ன தெரியுமா பண்ணான்? அவன் நேரா வந்து ராஜாவை தொடுறான். அதுக்கப்புறம் அந்த இளைஞன் அங்கே இருக்க எல்லார்கிட்டையும் சொல்கிறான், ராஜா என்ன கண்டிஷன் சொன்னார்? இந்த ஒரு மணி நேரத்தில் அரண்மனைக்குள்ளே வந்து எதை தொட்டாலும் அது அவங்களுக்கு சொந்தம்னார்ல. இப்போ நான் ராஜாவை தொட்டிருக்கேன், ராஜா எனக்கு சொந்தமானார், அதனால அரண்மனையும் எனக்கு சொந்தமாயிருச்சு, அரண்மனையில் இருக்க எல்லா பொருட்களும் எனக்கு சொந்தம், அதனால கையில் எடுத்தது எல்லாத்தையும் கீழே வைங்க அப்படின்னு சொல்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம இறைவனை தொட்டா போதுங்க, இறைவன் நம்ம வாழ்க்கையில் வந்தால் போதுங்க, மற்ற எல்லா விஷயங்களும் நம்மளை தேடி வரும். இது என்னுடைய வாழ்க்கையில் நான் உணர்ந்த உண்மைங்க. இந்த அனுபவம் உங்களுக்கும் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குங்க. இறைவனை பிரதானமாக முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழும்போது மன அமைதியாக, மன நிம்மதியாக, நிறைவாக நம்மளால் வாழ முடியுங்க. நமக்கு தேவையான விஷயங்களை ஈர்க்கக்கூடிய காந்தமாக நம்ம மாறிடுவோங்க. நம்ம தேவைகளை தேடி நம்ம போக தேவையில்லைங்க. அந்த இறை சக்தி நமக்கு தேவையானதை அது ஈர்த்து கொண்டு வருங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி என்னுடைய மாணவன் சக்தி என்னை வந்து பார்த்தாருங்க. அவர் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார், சார் உங்களுடைய வீடியோஸ்லாம் தொடர்ந்து நான் பார்த்துட்டு வரேன், ரெகுலராக தியானம் பண்ணுறேன், ஆத்மார்த்தமாக இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன், இன்னும் நான் இறைவனை அடைவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாருங்க. அந்த நேரத்தில் எனக்கு உணர்த்தப்பட்ட விஷயத்தை என்னுடைய மாணவன்கிட்ட நான் சொன்னேன். உலகத்திலே ரொம்ப வேதனையான விஷயம் பசியில் வாழ்கிறது தான், அதனால் உன்னால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் பண்ணு அப்படின்னு நான் சொன்னேங்க. எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்காரு, அதுவும் பசியில் இருக்கவங்களுக்கு நீ உணவளிக்கும் போது அவங்களுக்குள்ள இருக்கிற இறைவன் மகிழ்ச்சி அடைவார், அதனால் நீ அன்னதானம் தொடர்ந்து பண்ணு அப்படின்னு சொன்னேன். அவரும் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து அன்னதானம் பண்ணிட்டு வர்றாரு. 400க்கும் மேற்பட்டோருக்கு அவர் உணவளிக்கிறாருங்க. இப்படி தொடர்ந்து அவர் அன்னதானம் செய்யும் போது அவருக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் நிகழ்றதை அவர் சொல்றாருங்க. குறிப்பாக அவருக்குள்ள மன அமைதி கிடைக்குது, நீடித்த சந்தோஷத்தோடு அவரால் வாழ முடியுது. இதன் மூலமா அவர் செய்கிற தொழிலையும் நல்ல உயர்ந்த நிலையை அடைஞ்சதா அவர் சொல்றாரு. அதற்காக எல்லாரும் போய் அன்னதானம் பண்ணுங்க நான் சொல்ல வரலங்க. இறை சிந்தனையோட எல்லா விஷயத்தையும் நீங்க பண்ணும்போது அது உங்களுக்குள்ள மன அமைதியை கொண்டு வருங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன், நான் இருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.